அரவிந்தும் இவளை பார்த்து விட்டான். தன் வீட்டிலேயே அவனை எதிர்பார்க்காத அரவிந்த் பரபரப்புடன் அவள் எதிரில் வந்து நின்றான். என்ன அரவிந்த் அப்படி பார்க்குற? இந்த பொண்ணு பேரு ரேகா, சுபியோட வீட்டில் வேலை செய்கிறா. இன்விடேஷன் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, இந்தாப்பா. அரவிந்த் ரேகாவின் முகத்திலிருந்து கண்களை எடுக்கவே இல்லை. ரேகா, சுபி சொன்ன ரேகா நீந்தானா? கை கெட்டின தூரத்தில் உன்னை வச்சுக்கிட்டு ஊரெங்கும் தேடினேனே ரேகா, என்ன கொடுமை இது? இப்படிப்பட்ட சூழ்நிலையா உன்னை நான் சந்திக்கணும்? என் மனசுல நீ இருக்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். உன் மனசுல நானும் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அரவிந்த், என்னடா என்னென்னவோ பேசுற? வடிவு பயந்தாள். அவன் காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. ரேகாவே எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அவள் கையை பற்றி கொண்டான். ரேகா, எனக்கு நீ வேணும். என் மனசுக்குள்ள நீ தான் நிறைஞ்சிருக்க. சுபி மேல எனக்கு கொஞ்சமும் காதல் இல்லை. பெரியவங்க பிடிவாதமா நடத்த போகிற கல்யாணம் இது. நீ ஒரு வார்த்தை சொல்லு, இப்பவே நம்ம கல்யாணம் நடக்கும். விடுங்க, கையை விடுங்க பதறினாலும் ரேகா அவன் அன்பில் கரைந்தாள். இவனுக்கு என் மீது இவ்வளவு காதலா? வடிவுக்கரசி கோபத்தில் எரிமலையானாள். ரேகாவை பிடித்து இழுத்து தள்ளிவிட்டாள். அரவிந்த், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அம்மா, எனக்கு ரேகா வேணுமா. அவ ஒரு அனாதடா, சுபி வீட்டில் வேலை செய்கிறவ. 10 நாளில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கிறுக்கு பிடிச்சவ மாதிரி உளர்ற. எனக்கு எதை பற்றியும் அக்கறை இல்லை. போலித்தனமா என்னால் சுபியோட வாழ்க்கையை நடத்த முடியாதும்மா. எனக்கு ரேகா வேணும். இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க. நீங்கள் என்ன நிறுத்துறது? நானே நிறுத்துறேன். ஆத்திர அவசரத்தில் என்ன பேசுவது செய்வது என்று புரியாமல் சுபித்ரா வீட்டிற்கு ஃபோன் செய்தான். சுபத்ரா தான் ஃபோனை எடுத்தாள். அவள் ஹலோ சொல்லும் முன் இவன் பேசிவிட்டான். ஹலோ, நான் அரவிந்த் பேசுகிறேன். இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை. கல்யாணத்தை நிறுத்திட சொல்லுங்க. பட்டென்று ஃபோனை வைத்து விட்டான். அது அரவிந்தன் குரல்தான் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. சுபத்ராவுக்கு தலை கிறுக்கிறுத்தது. அரவிந்த், என்ன காரியம் பண்ற? அடி பாவி, எல்லாம் ஒன்னால தான். எங்கிருந்து வந்து தொலைச்சியோ? குடியை கெடுக்கிறதுக்குனே வந்தியா? போடி வெளியே, இறைத்தாள் வடிவு. அடுத்தடுத்து நடந்த சம்பவங்களாக ஸ்தம்பித்து போயிருந்த ரேகா உடல் நடுங்கி அங்கிருந்து ஓடினாள். ரேகா, ரேகா, போகாதே நில், கத்தினான் அரவிந்த். பின்னே ஓட முயன்றான். அரவிந்த், இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சா கூட என்னை உயிரோட பார்க்க மாட்டேன். அம்மா போடா உள்ள. துவண்டு போய் மாடி ஏறினான். ஃபோன் அலறியது. எடுத்தாள். ஹலோ, ஹலோ, என்னாச்சு அங்க? குரல் ஓங்க கேட்டாள் அம்பிகா. ரேகான்னு ஒரு அனாதை அனுப்பிச்சிங்கல்ல, அவளால் எல்லாமே நாசமா போச்சு என்றபடி நடந்தவைகளை சொல்ல ஆரம்பித்தாள். கேட்டுக்கொண்டிருந்த அம்பிகாவின் மனம் கொதித்தது. அடி பாவி, என்ன காரியம் பண்ண துணிஞ்சிட்ட? ஃபேனில் தூக்கு மாட்டிக்கொள்ள முயன்ற சுபத்ராவை கனகா பார்த்துவிட்டு அலற தினேஷ் ஓடிப்போய் தங்கையை தாங்கி கொண்டான். இன்னும் ஓரிரு வினாடிகளில் தாமதித்தாலும் சுபத்ராவை உயிரோடு பார்த்திருக்க முடியாது. அம்பிகா மகளை கட்டி கொண்டு அழுதாள். ஏம்மா, ஏற்கனவே ஒரு மகளை பிரிந்தேன், நீயும் என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியாம்மா? என்னால் அரவிந்த் இல்லாமல் வாழ முடியாதும்மா. கேவலம் ஒரு வேலைக்காரியிடம் நான் தோத்துட்டேம்மா. அம்மாவின் மடியில் முகம் புதைத்து கதறினாள்.
நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? அவ சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறவ. நமக்கே தெரியாம அரவிந்த வளைச்சு போட்டா. ஆசைப்படுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு அத்தை. அதிலும் நீங்க அவளுக்கு அதிகமாவே இடம் கொடுத்துட்டீங்க. அம்பிகா இறுகி போனாள். தினேஷ் விக்கி போனான். விஷயம் கேள்விப்பட்டு ஓடோடி வந்த ஏகாம்பரம் பதறி போனார். இம்மூவரின் கோபமும் ஒரு சேர ரேகாவின் மீது பாய்ந்தது. அதே நேரம் ரேகா வந்து சேர்ந்தாள். நடந்துவிட்ட எதிர்பாராத சம்பவங்களால் உடம்பெங்கும் நடுக்கம் பரவியது. நடந்த சம்பவத்திற்கும் எனக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை என்பதை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லிவிடும் அவசரத்தோடு வந்தவளை அம்பிகாவின் குரல் தடுத்தது. அங்கேயே நில். அம்மா, சீ, உன் வாயால என்னைய அம்மான்னு சொல்லாத. அதுக்கு தான் பெருசா நாம போட்டியே. என் பொண்ணோட வாழ்க்கையிலேயே விளாண்டுட்டியே சண்டாளி. உன்னை மகளா நினைச்சி பாசம் காட்டினேனே, வேஷம் போட்டு நடிச்சிட்டியே. எங்க வீட்டு உப்பு எங்க கன்னத்திலேயே அரைஞ்சிருச்சு. அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. உங்க வாயால என்ன திட்டாதீங்கம்மா, தாங்கிக்க முடியல துடித்தாள் ரேகா. அனாதை இல்லத்துக்கு வாரி வாரி கொடுக்கறவ நான். ஏன் தெரியுமா? அந்த புண்ணியம் என் பிள்ளைங்களுக்கு போய் சேரணும்னு தான். ஃபாதர் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உனக்கு என் வீட்டில் வேலையும் கொடுத்தேன், இடமும் கொடுத்தேன். உன் மூலமாக ஒரு பெரிய பாவத்தை வர வச்சுட்டேன், புத்தியை காமிச்சிட்டேன். என்னதான் குளிப்பாட்டி சீராட்டினாலும் நாய் நாய் தானே நிரூபிச்சிட்டேன். உன் உடம்புல ஓடுறது நல்ல ரத்தமாக இருந்தா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செஞ்சிருக்க மாட்டேன், அன்னமிட்ட வீட்டில் கண்ணை வச்ச மாட்டேன். உன்னை நம்பி உள்ள சேர்த்து எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்போ புரிஞ்சு போச்சு. போடி வெளியே. ஏகாம்பரத்தின் உடல் ஆத்திரத்தில் நடுங்கியது. சார், அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்லை. நடந்தது என்னங்கிறத சொல்றதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க ப்ளீஸ். கைகூப்பி கதறினாள். நடந்தது என்னங்கிறது தான் தெரியுமே, அதை உன் வாயால வேற தெரிஞ்சுக்கணுமா? உன்னை பற்றி என் பொண்டாட்டி சொல்லும் போதெல்லாம் நம்பவே இல்லை. உனக்காக அவகிட்ட சண்டை போட்டேன். ஏன் தெரியுமா? சுபத்ரா மாதிரி உன்னையும் என் தங்கச்சியா நினைச்சேன். அதனால தான் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளைய தட்டி பறிச்சிட்ட. எங்க சுபத்ரா உனக்கு என்ன துரோகம் பண்ணுனா? அவ அரவிந்த் மேல எந்த அளவுக்கு உயிரை வச்சிருக்கான்னு தெரியுமா? எல்லாம் தெரியாத பூனை மாதிரி நடிச்சிட்டியே. நீ பண்ண துரோகத்தால சுபத்ரா தூக்குல தொங்கிட்டா. நல்ல வேளை கடைசி நேரத்துல காப்பாத்திட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ. தினேஷ் சுட்டு விரல் நீட்டி காட்டினான். இல்ல, இல்லவே இல்லை, நான் இல்லை. கத்தினாள், கதறினாள். தனக்கு பேச ஒரு நிமிடம் தரமாட்டார்களா என்று தவித்தாள். தன்னை திட்டியது கூட பாதிக்கவில்லை. சுபத்ரா தற்கொலைக்கு முயன்றாள் என்ற செய்தியும் அதற்கு தான் தான் காரணம் என்று அவர்கள் உறுதியாய் நம்பிவிட்டதும் தான் அவள் உயிரை பிடுங்கி உலுக்கியது. நான் நம்பிக்கை துரோகி அல்ல, நன்றி கெட்டவள் அல்ல, கேடு கெட்ட நாயும் அல்ல. இதையெல்லாம் சொல்ல ஒரே ஒரு நிமிடம் அவகாசம் தரமாட்டார்களா? தினேஷ், இன்னமும் இவகிட்ட என்ன பேச்சு? இவளை முதல்ல வெளியே அனுப்பிடு. இந்த வீட்டை டெட்டாயில் ஊற்றி அலம்ப சொல்லு என்றார் ஏகாம்பரம் கோபமாக. மாமா, டென்ஷன் ஆகாதீங்க, உங்க உடம்புக்கு ஆகாது. கனகா கவலைப்பட்டாள். அம்மா, இவளை வெளியே போக சொல்லுங்கம்மா, என் கண்ணு முன்னால நிக்க வேணான்னு சொல்லுங்கம்மா. கவலையும் கலப்புமாய் முணமுணங்கினாள் சுபத்ரா. தினேஷ், அவளை முதல்ல வெளியே அனுப்பு. ஏய், வெளியே போ. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. யாரும் கேட்க தயாரா இல்ல. மரியாதையா வெளியே போ. இல்ல, பழிகாரியா நான் இங்கிருந்து போக மாட்டேன். என்ன பேச விடுங்களேன். கண்ணீருடன் கெஞ்சினாள் ரேகா.
என்ன கொலகாரனாக்காத, போயிடு இறைத்தான் தினேஷ். இல்ல, நான் போக மாட்டேன். அடுத்த கணம் தினேஷ் அவள் கையை பிடித்து தர தரவென வெளியில் இழுத்து விட்டுவிட்டு, வாட்ச்மேன் கேட்டை லாக் பண்ணு என்றான். இப்படி ஒரு அவமானத்தை எதிர்பார்க்காத ரேகா உறைந்து போனாள். கேட் சாத்தப்பட்டு பூட்டப்பட்டது. ரேகா நடுத்தெருவில் நின்றபடி கண்ணீருடன் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தாள். தளர்ந்த நடையுடன் அங்கிருந்து சென்றாள். அரவிந்தனின் கார் வந்து நின்றது. அறக்க பறக்க அதிலிருந்து இறங்கினான். ரேகா ரேகா சத்தமாய் அழைத்து கொண்டே ஏகாம்பரத்தின் வீட்டுக்கு சென்றான். அவனை பார்த்ததும் அங்கிருந்த அத்தனை பேரும் முகத்தை கசப்புடன் திருப்பிக் கொண்டனர். என்னப்பா, சுபத்ரா உயிரோட இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தியா என்று கேட்டாள் அம்பிகா. ஆன்ட்டி, அதுக்கு எதுக்குப்பா சுபத்ராவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச? அந்த அனாதை ரேகாவையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? ஆன்ட்டி, உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அவ பேரு ரேகான்னு எனக்கு இப்பதான் தெரியும். இத்தனை நாள் அவ இந்த வீட்டில் இருந்தது கூட இப்பதான் தெரியும். அரவிந்த், என்ன சொல்ற நீ? வியப்புடன் கேட்டான் தினேஷ். ஆமாம் தினேஷ், ரேகாவை மானசீகமாய் நான் காதலித்தது நிஜம். ஆனா இன்னைக்கு தான் என் மனசை அவளிடம் வெளிப்படுத்தினேன். நடந்தது என்னென்ன? அரவிந்த் அவளை முதல் முதலாய் சந்தித்தது முதல் இன்று வரை எல்லாவற்றையும் சொல்லி முடித்தான். அனைவரும் முகத்திலும் அதிர்ச்சி. ரேகா ரொம்ப பயந்து விட்டிருக்கிறாள். நான் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாய் நடந்திருக்கலாம். என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நான் ரேகாவை பார்க்கணும். சுபத்ராவிற்கு அவன் தான் மனதில் இல்லை என்ற நிஜம் அழுகையை உற்பத்தி செய்தது. ரேகா எங்கே? மறுபடியும் கேட்டான். அவ இப்ப இங்க இல்லை என்றான் தினேஷ். எங்க போயிருக்கா? தெரியாது. வாட்? அவ இனிமே இங்க வரமாட்டா. தினேஷ், என்ன சொல்ற நீ? சுபத்ராவோட கண்ணீருக்கு காரணமான அவளை எங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்க எங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? டேய்! கோபத்துடன் அவன் சட்டையை பற்றினான். என் ரேகாவை என்னடா பண்ணீங்க? யார் மேல கைய வச்சிருக்க? எடுடா கைய. அந்த அனாதை நாய் எந்த தெருவுல பொறக்கிக்கிட்டு இருக்குதோ போய் பாரு. யார போய் நாய்ங்கிற? அடிக்க கை ஓங்கினான் அரவிந்த். ஓங்கிய கையை தடுத்து பிடித்தார் ஏகாம்பரம். அவர் பேச வாயெடுக்கவும் சார் என்ற குரலில் ஒலிக்கவும் அனைவரும் வாசல் பக்கம் திரும்பினர். வாசலில் கோபாலன் நின்றிருந்தார்.